புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேவர் பிலிம்ல மொத்தம் எத்தனை படம் நடிச்சிருக்காங்க தான் நம்ம பார்க்க போறோம். மக்கள் திலகம் 16 படங்கள் நடிச்சிருக்கிறாரு. மக்கள் திலகம் முதல் நடித்த படம் தாய்க்கு பின் தாரம். மக்கள் திலகம் இரண்டாவது நடித்த திரைப்படம் தாயை காத்த தனையன். மக்கள் திலகம் மூன்றாவது நடித்த திரைப்படம் தாய் சொல்லை தட்டாதே. மக்கள் திலகம் நான்காவது நடித்த படம் தர்மம் தலை காக்கும். மக்கள் திலகம் ஐந்தாவது நடித்த திரைப்படம் நீதிக்கு பின் பாசம். மக்கள் திலகம் ஆறாவது நடித்த திரைப்படம் தொழிலாளி. ஏழாவது நடித்த திரைப்படம் மக்கள் திலகம் கன்னித்தாய். எட்டாவது நடித்த திரைப்படம் மக்கள் திலகம் வேட்டைக்காரன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒன்பதாவது திரைப்படம் தான் தேர் திருவிழா. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 10வது திரைப்படம் தனி பிறவி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 11வது திரைப்படம் குடும்பம் தலைவன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 12வது திரைப்படம் நல்ல நேரம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 13வது திரைப்படம் காதல் வாகனம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 14வது திரைப்படம் விவசாயி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 15வது திரைப்படம் முகராசி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 16வது திரைப்படம் தாய் காத்த தலைமகன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 16 படங்களை நடித்துள்ளார்.